நாளைக்கான வீடியோ தான் வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம தனம் இருக்காங்கல்ல, தனம் இருக்கிற இடத்துக்கு வந்து கார்த்தி வந்து வந்தாங்கல்ல, அவர் பார்த்தா கதிர்கிட்ட வந்து வசமாக கையும் களவுமாக வந்து மாட்டிக்கிட்டாரு. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து எல்லாருமே கோயிலுக்கு வந்து ரகுராம் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் வரலை, நீங்கள் வந்து போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காருல்ல. ஆனால் எல்லாத்துக்கும் எல்லாருமே வந்து கட்டாயப்படுத்தி கூப்பிட்டதுனால சரி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கோயிலுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க ஃபேமிலி இருக்குல்ல, புவனேஸ்வரி அவங்க ஃபேமிலி, அவங்களுக்கு வந்து பயங்கரமான குழப்பம். எப்படிடா அந்த நகை வந்து மாறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து லிங்கம் வந்து சொல்கிறாரு, ஏங்க அதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும், நகையை கொண்டு வந்து நான் உங்ககிட்ட தானே கொடுத்தேன், என்ன பண்ணீங்க, ஃபஸ்ட் அந்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அண்ணே அந்த நகையை எடுத்துகிட்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் போய் நகையை எடுத்துகிட்டு வராரு. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நகையெல்லாம் அப்படியே தானே இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற நகை எப்படின்னே அது வந்து ஒரிஜினல் நகையாக மாறிச்சு, அப்போனா இது டூப்ளிகேட்டா, அந்த ஆசாரி கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆசாரி கால் பண்ணி வர சொல்கிறாங்க. ஆசாரி வந்துடுறாங்க. அம்மா வணக்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி சரி உட்காருங்க, இந்த நகையெல்லாம் வந்து எப்படி ஒரிஜினலாக இல்லைன்னா டூப்ளிகேட்டான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் உரசி பார்க்காரு. அம்மா இந்த நகையெல்லாம் வந்து கவரிங் தாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அம்மா பார்த்தோன்னே சொல்லிடுவேன், இதெல்லாம் கவரிங் தான், இதெல்லாம் உரச கூட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னையா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, அம்மா எனக்கு என்னமோ வந்து அந்த சாமி தான் அவங்களுக்கு வந்து இதெல்லாம் பண்ணுச்சுன்னு நினைக்கிறேன், நகையை மாற்றி வச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஆசாரி வந்து சொல்கிறாரு. யோ போயா, உன்னை உரச தானே கூப்பிட்டான், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காத போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாங்க. எப்படி நகை மாறிச்சு எப்படி நகை மாறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது வந்து இந்த நகை எப்படி மாறிச்சுன்னு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம புவனேஸ்வரி அவங்க எல்லாத்துமே குடும்பத்தோடு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து மாசம் என்ட்ரி கொடுக்காங்க. ஊர் மக்கள்லாம் மன்னிப்பு கேட்காங்க. ஐயா சாரியா, மன்னிச்சிருங்க, நாங்கள் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், நீங்கள் வந்து எவ்வளோ நல்லவர், இந்த கோயிலுக்காக எந்தெந்த நல்ல விஷயமெல்லாம் பண்ணியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே வந்து திருட்டு பட்டம் பட்டி எல்லாத்தையுமே வந்து இப்படி ஆக்கிட்டோமே, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விடுங்க, ஏதோ தெரியாமல் பண்ணதானே, அதை பற்றியெல்லாம் இப்போதைக்கு பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஐயா அந்த நகையை வந்து பூஜைக்கு சாமிக்கு நீங்களே வந்து உங்கள் கையால் எடுத்து கொடுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து சாமிக்காக வந்து அந்த நகையெல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நகையெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வெளியில் வந்து தீப்பந்தம் எரிக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருக்காங்க. அங் ஐயா வாங்கய்யா, அந்த தீப்பந்தத்தை வந்து நீங்களே தொடங்கி வைங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. சிவராம் வந்து கூப்பிட்றாங்க, அண்ணே வாங்கண்ணே நீங்கள் தொடங்கி வைங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எல்லாத்தையுமே வந்து நம்ம ரகுராம் தான் தொடங்கி வைக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வீட்டில் அங்கே வந்து ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருது. கோயிலில் வந்து ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சிருது. ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் போய் பார்த்துட்டா அங்கனக்குள்ளே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, தனம் வந்து கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து கார்த்திகை தீபம் மாதிரியா விளக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அழகை பார்த்துட்டு நம்ம க கதிர் வந்து நின்று அப்படியே மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டாங்க நம்ம தான் நம்ம மாயா வந்து, ஏய் என்ன மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருக்க அவங்க பார்ட்னரை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சும்மா பார்த்தேன் மாயா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, உன் பார்ட்னருங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை பற்றி கேட்காங்க. அவன் தான் வெளியூர் போயிட்டானே, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டான், வரட்டும் அவனுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்து உள்ளே வந்து நம்ம ஜானகி வந்து எல்லாத்தையுமே கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வாங்க, இன்றைக்கி வந்து நீங்கள் கல்யாணம் முடிஞ்சு உங்களுக்கு முதல் கார்த்திகை தீபம், எல்லாம் விளக்கேற்றுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே விளக்கு வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து எல்லாமே வந்து நம்ம ஜானகி கிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்காங்க. இந்த இந்த கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் மாயா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லை நீங்கள் பாடியே ஆகணும் பாடியே ஆகணும் சிவராமு எல்லாருமே வந்து நம்ம ஜானகி வந்து வற்புறுத்துறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து ஒரு பாட்டு பாடுறாங்க. அந்த பாட்டு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இவருக்கு வந்து பிடிச்ச பாட்டு ரகுராம் ரகுராம் உள்ளேருந்து அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் ரகுராம் நினச்சி ஃபீல் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்டில் வந்து இதுக்கு முன்னாடி எல்லாம் அவங்க சாப்பாடு ஊட்டினது, மருதாணி வச்சு விட்டது எல்லாத்தையுமே இப்போ அதாவது கண்ணு முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா பாட்டெல்லாம் பாடிட்டு எல்லாருமே நைட்டு உள்ளே போகிறாங்க. அப்போ பார்த்தா தனம் வந்து ரூம்குள்ளே இருக்காங்க. தற்செயலாக வந்து நம்ம கதிர் திரும்பும்போது தனம் வந்து இடிச்சிடுறாங்க. தனம் வந்து கீழே விழுக போகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து கதிர் வந்து தாங்கி பிடிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு பேக்ரவுண்டில் வந்து ஒரு லவ் சாங்கெல்லாம் போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சாரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து வெளியே போகிறாங்க. அடுத்து பார்த்துக்கிட்டா எப்படி நே மாறிச்சு எப்படி நே மாறிச்சுன்னு அவங்க வந்து இன்னும் மண்டையை பிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க நம்ம புவனேஸ்வரி அவங்க வீட்டில். அதாம்மா எனக்கும் தெரியல எப்படி வந்து நகை மாறி இருக்கும் எனக்கே தெரியலையே. அதுவும் கோயிலில் இருந்த நகை மாறினா கூட சரி ஏதோ வந்து யாரோ மாற்றி வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற நகை வந்து மாறி இருக்குது அப்படின்னா என்ன, நம்ம கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா கார்த்திக் வந்து வேர்த்து ஒழுகுது. ஐயையோ நம்ம தானே நகையை வந்து அவகிட்ட கொண்டு போய் கொடுத்தோம், அது எப்படி நகை மாறிச்சு? அவளுக்கும் இந்த கோயிலுக்கும் இந்த ஃபங்க்ஷனுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாதே, அப்படி இருக்கும்போது எப்படி நகையை அவளுக்கு எடுத்து கொண்டு போய் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன இதுக்கு மேலே இருந்தால் சரிப்பட்டு வராது, அந்த ரகுராம் வந்து என் காலில் விழுக வைக்கிறதுக்கு வேறு வழியே இல்லை, டேய் கார்த்தி இங்கே வாடா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து போகிறாங்க. சொல்லுங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு அதெல்லாம் தெரியாது, எப்படியாவது வந்து அந்த தனம் வந்து உன்கிட்ட வந்து கெஞ்சுற மாதிரி வை, நீ தான் வந்து தாலி கட்டணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உன் கூட தான் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவ வந்து சொல்லணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அத்தை விடுங்க அத்தை, நீங்கள் என்ன சொல்லிட்டீங்களே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, ஆனால் வந்து தனம் வந்து உன்னை தான் கல்யாணம் பண்ணணும், உன் கூட சேர்ந்து இருக்கணும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல புவனேஸ்வரன் சொல்கிறாங்க. டேய் எல்லாம் சரியாக பண்ணிடுவியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க. அப்பா இது வரைக்கும் பண்ணதெல்லாம் விட்டுருங்க, இப்போ வந்து நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் அத்தைக்கு, எல்லாம் கரெக்டாக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துக்கிட்டா நைட்டோ நைட்டாக வந்து நம்ம தனத்தோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. கரெக்டாக வந்து அந்த இடத்துல வெளியில் வந்து இவங்க வராங்க, நம்ம பத்மா வந்து வராங்க. டக்குன்னு மறைஞ்சிக்கிறாங்க. மறைஞ்சிட்டு பத்மா போன பிறகு வீட்டுக்குள்ளே வந்து என்ட்ரி ஆகிடுறாங்க. தனத்தோட ரூமுக்குள்ளேயே போயிடுறாங்க. ஏங்க நீங்கள் எங்கே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு தனம் வந்து கேட்குறாங்க. இல்லை அவங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா கதவை யாரோ தட்டுறாங்க. கதவை யாரா தட்டுறேன்னு பார்த்தா நம்ம ஜானகி தான் கதவை தட்டுறாங்க. இந்தாம்மா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அம்மா நான் பார்த்துக்கிறேம்மா, நான் சாப்பிட்றேம்மா, நீங்கள் வெளியில் போங்கம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா கதிர் வந்துடுறாரு. கதிர் வந்துட்டு என் சார்ஜ் வேறு மறந்து வச்சிட்டேன், அதை எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜ் வேறு எடுக்காரு. எடுக்கிறத பார்த்தா அந்த நேரத்தில் வந்து நம்ம கார்த்தி வந்து கட்டிலுக்கடியில் தான் ஒளிஞ்சிருக்காரு. அவர் சார்ஜ் வயர் வேறு அந்த நேரத்தில் கீழே விழுந்துருது. டக்குன்னு சார்ஜ் வயர் எடுக்கும்போது பார்த்தா அதுக்குள்ளே கார்த்தி படுத்திருக்காரு. பார்த்தோன்னே கதிருக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.